வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். saregamapa Season 4 இப்போது இறுதி கட்டத்தை நெருங்கிருச்சு. இறுதிப் போட்டியில் யார் வெற்றி பெற போகிறாங்கன்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துட்டு வர நிலையில் இந்த சீசனில் பலரோட ஃபேவரட் சிங்கராக இருக்கிறவர் தான் saran அவர்கள். அவரை பற்றின சில தெரியாத தகவல்கள் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். saran அவர்கள் ஜட்ஜஸுக்குமே ரொம்பவும் ஃபேவரட்டான ஒரு சிங்கராக எப்பவுமே இருந்திருக்காரு. saran அவர்களோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர் தான் saran அவர்கள். இவரோட அப்பா கச்சேரி பாடல்கள் பாடுறவர். saran அவர்களோட வாழ்க்கை மிகவும் சோகமான ஒரு வாழ்க்கையாக தான் இருந்திருக்கு. இவரோட அப்பா இவர் 6வது படிக்கும்போது உடல்நிலை சரியில்லாமல் மறைந்திருக்காரு. இதே போல் saran அவர்கள் 12வது படிக்கும்போது அவங்களோட அம்மாவும் மறைந்துட்டாங்க. அப்பா அம்மா இருவரும் இல்லாதனால தன்னோட தங்கையோட பாட்டி வீட்டில் தான் இவர் வசிச்சுட்டு வந்திருக்காரு. அப்படியே கடலில் மீன் பிடிக்கிறது, கட்டிட வேலை செய்கிறதுன்னு இப்படி தன்னோட வாழ்க்கையை ஒரு தினக்கூலி வேலையாக தான் செஞ்சு வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. அப்பப்போ சில கல்யாணம் மேடை கச்சேரிகள்லையும் பாடுற வாய்ப்பு கிடைக்கும். அதை சரியாக saran அவர்கள் பயன்படுத்தியிருக்காரு. நண்பர்கள் இவங்க தான் இவருக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருந்திருக்காங்க. நீ நல்லா பாடுவ, பெரிய ஆளாக வருவேன்னு நண்பர்கள் எப்போவுமே ஊக்கப்படுத்தியிருக்காங்க saran அவர்களை. saran அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக பிரதீப் அவர்கள்னு தான் சொல்லியிருக்காரு. அதே போல் அவரோட மிகப்பெரிய ட்ரீம் என்னென்னா பெரிய சிங்கராகி பல கான்சர்ட்டில் நாம் பாடணும் அப்படிங்கிறது தான் என்னோட மிகப்பெரிய கனவுன்னு சொல்லியிருக்காரு. இந்த saregamapa Season 4க்கு அப்புறம் அவரோட கனவுகள் நிச்சயமாக நிறைவேறும். saran அவர்கள் ஃபைனலுக்கு போய் இந்த டைட்டில் வெற்றி பெறணும்னு எவ்வளோ பேர் நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.